Hi friends, welcome back to Namma SEWA. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, After 12th என்ன ஸ்ட்ரீம் லைனுக்கு என்ன மாதிரி இன்ஜினியரிங் கோர்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அங்கே பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்ட் இன்ஜினியரிங் கோர்சஸ் பற்றி பார்க்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது சிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் ஐடின்னு சொல்லக்கூடிய information technology and cyber security, AI சொல்லக்கூடிய டேட்டா சயின்ஸ் அண்ட் ஏஐலே மெஷின் லேர்னிங், ஐஓடின்னு சொல்லக்கூடிய internet of things and CS base சொல்லக்கூடிய computer science and business system. இந்த கோர்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ல அவைலபிள் இருக்கு. அண்ட் முக்கியமாக இந்த ஐஓடி கோர்ஸ் ஒரு சில யூனிவர்சிட்டிஸ்ல மட்டும்தான் அவைலபிள் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இண்டஸ்ட்ரி பேஸ்டு என்னென்ன கோர்சஸ் இருக்கு அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இசின்னு சொல்லக்கூடிய electronics and communication engineering, triple E சொல்லக்கூடிய electrical and electronics engineering, automobile engineering, robotic and automation engineering, mechanical engineering, VLSI design and electrical and instrumentation. இந்த கோர்ஸ் ஒரு சில காலேஜஸ்ல மட்டும்தான் இருக்கும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா safety and fire engineering, textile and fashion technology, petroleum engineering, mining engineering, marine engineering, geo informatics. இதெல்லாம் ஒரு சில காலேஜில் மட்டும் இருக்கக்கூடிய ரேர் கோர்சஸ் தான். அண்ட் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு பார்க்கும்போது அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது கன்ஸ்ட்ரக்ஷன். கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது சிவில் இன்ஜினியரிங் கோர்ஸ் இருக்கு. அண்ட் கெமிக்கல் பேஸ்டு கோர்சஸ் அப்படின்னா chemical engineering, food technology, pharmaceutical and petrochemical இந்த கோர்சஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கும். அண்ட் ஸ்பேஸ் அண்ட் ரிசர்ச் அப்படின்னு பார்க்கும்போது aeronautical engineering and aerospace engineering இருக்கும். அண்ட் டிசைனிங் கோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பிஆர்னு சொல்லக்கூடிய ஆர்கிடெக்சர் கோர்சஸ் இருக்கு. ஸோ இந்த கோர்சஸ்லாம் எந்தெந்த காலேஜஸ்ல இருக்கு, என்ன மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், எப்படி அட்மிஷன் பண்ணணும், அண்ட் இந்த கோர்சஸ் சூஸ் பண்றதுக்கு என்ன மாதிரி கட் ஆஃப் நம்ம ஸ்கோர் பண்ணணும், இந்த மாதிரி எந்த டவுட் இருந்தாலுமே நம்ம ஹெல்ப்லைன் நம்பர் கால் பண்ணுங்க. உங்க ட்ரீம் கோர்ஸ் உங்களுக்கு பிடிச்ச காலேஜ்ல அட்மிஷன் பண்ணி கொடுக்குறோம். ஸ்காலர்ஷிப்போட அட்மிஷன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you.